அவர்களுக்கும் நம்முடைய ஜின்னாத்தா அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்துவார். நாரே தக்பீர், நாரே தக்பீர். நம்முடைய பாசமிகு மன்சூர் அண்ணன் அவர்கள் மாணவரிடத்துல சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல எதை தேடுனா, இன்னைக்கு எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைய கூட கூகுளில் தான் தேடுது. அம்மாண்டா என்ன, ஆட்டுக்குட்டின்னா என்ன, அதில் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத கூட கூகுளில் தான் தட்டி பார்க்குறாங்க. இன்னைக்கு மேடை பேச்சாளர்கள் நம்ம இஸ்லாம் சமுதாயத்தில் ரொம்ப குறைவு. ஒரு நாலு பேர், ஒரு அஞ்சு பேர், அப்துல் பாசித் புகாரி, அவர் சிராஜுதீன், ஹைதர் அலி ஹஜரத், இப்படி ஒரு அஞ்சாறு பேருங்க மேடை பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு நீங்கள் சொன்ன ரசூல்லாவை பற்றி, தொழுகையை பற்றி, விரலாட்டுறதை பற்றி இதெல்லாம் வந்து இன்னைக்கு நிறைய தெரிய மாட்டேன். அடிப்படையே இல்லை. முதல்ல ஹக்கா சொல்ல போனால் இன்னைக்கு யார்ட்டையுமே அடிப்படை இல்லை. எப்படி தெரிஞ்சுக்கணும் என்னங்கன்னு சொல்கிறதே இல்லை. ஏதோ போகிறோம், தொழுகிறோம், வர்றோம், அதோட முடிஞ்சு போகுது. அடிப்படையே இன்னைக்கு இருக்க மாட்டேங்குது. அடிப்படையை தெரிஞ்சாத்தே வந்து பேணுதல் கிடைக்கும். அந்த பேணுதல் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. இனி வர்ற காலங்களில் மாணவர்களாகி நீங்கள் தான் இந்த சமுதாயத்துக்கு வேண்டிய நல்ல உபதேசங்களை சொல்லக்கூடியவர்களாக வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்வீங்களா? சரி, இன்னைக்கு எதுனாலுமே சின்ன சந்தேகம், இப்படி வரலாற்றலாமா, இப்படி தொழுகலாமா, இப்படி சலாம் கொடுக்கறதா, இப்படி சலாம் கொடுக்கறதா, எத்தனை ரக்காய் தொழுகிறது, ஃபர்லு தொழுதா போதுமா, சுன்னத்து தொழுகணுமா வேணாமா, இன்னைக்கு நிறையா இருக்கு. பூரா சந்தேகம். எதுக்கெடுத்தா சந்தேகம். அஜர்த் அது செய்யலாமா, இது செய்யலாமா, அது செய்யக்கூடாதா, இது செய்யக்கூடாதா, ஒரு பாத்தியா ஓதலாமா, வீட்டில் மவுல் ஓதலாமா, யாசின் ஓதலாமா, இந்த ரசூல்லாவுடைய நீ புகழை சொல்றது கூட இன்னைக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் அதற்கு. மௌலூது செல்லலாமா, ரசூல்லா பிறந்த நாள் கொண்டாடலாமா, பிறந்த நாள் முக்கியமா, தேவையா இல்லையா, இன்னைக்கு அது ஒரு பெரிய சமூக தளங்கள்ல இன்னைக்கு அது ஒரு பெரிய பேச்சாவே பேசிக்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு டிவியில பார்க்குறதெல்லாம் குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு எதுக்கு எடுத்தா செல்லு தான். நாலு பேர் உட்கார்றோமா, என்ன செய்யலாம், இதை பார்க்குறோமா, அதுலேயே தெரிஞ்சு போகுது. பன்னெண்டு மணி வரைக்கும் அதையும் பார்க்குறோம். அதனால வரக்கூடிய மாணவர்களாகிய நீங்கள் வரக்கூடிய சுன்னத்துவல் ஜமாத் எப்படி எப்படி பேணுதலாக இருக்கணும், எப்படி இருக்கணும், அடிப்படைகள் என்னங்கிறத மக்களுக்கு, வரக்கூடிய இளைஞர்களுக்கும் வரக்கூடிய சமுதாயத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக வர வேண்டும் அப்படிங்கிற சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.